குருவருள் ஒன்றே துணை, குருவருள் ஒன்றே துணை, குருவருள் ஒன்றே துணை, குருவருள் ஒன்றே துணையென நம்பி, குருவருள் ஒன்றே துணையென நம்பி கும்பிடுவாய் தினம் மனமே. குருவருள் ஒன்றே துணையென நம்பி கும்பிடுவாய் தினம் மனமே. கூப்பிட்ட குரலுக்கு உடனவர் வருவார், கூப்பிட்ட குரலுக்கு உடனவர் வருவார், குறைகள் தீரும் அக்கணமே. கூப்பிட்ட குரலுக்கு உடனவர் வருவார், குறைகள் தீரும் அக்கணமே. திருவருள் கிடைத்திடும் திண்ணம், திருவருள் கிடைத்திடும் திண்ணம், திருவருள் கிடைத்திடும் திண்ணம் எனவே நம்பிடுவாய் அவர் பதமே. திருவருள் கிடைத்திடும் திண்ணம் எனவே நம்பிடுவாய் அவர் பதமே. அருமறை போற்றிடும் பரமதும் குருவே, அருமறை போற்றிடும் பரமதும் குருவே அறிந்திடுவாய். அருமறை போற்றிடும் பரமதும் குருவே அறிந்திடுவாய் ஒரு தினமே. அருமறை போற்றிடும் பரமதும் குருவே அறிந்திடுவாய் ஒரு தினமே. சங்கர குருவின் சந்நிதி அடைந்தால் சகல நலன்களும் அடைவாய். சங்கர குருவின் சந்நிதி அடைந்தால் சகல நலன்களும் அடைவாய்.
சரணம் என்றவர் பதங்களில் வீழ்ந்தார். சரணம் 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 என்றவர் பதங்களில் வீழ்ந்தால் பிறவியின் பயன் நீ பெறுவாய். சரணம் என்றவர் பதங்களில் வீழ்ந்தால் பிறவியின் பயன் நீ பெறுவாய். சங்கர குருவின் நாமம் சொல்வோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சங்கர குருவின் நாமம் சொல்வோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சங்கர குருவின் நாமம் சொல்வோம் சார்ந்திடும் விதியையும் வெல்வோம். சங்கர குருவின் நாமம் சொல்வோம் சார்ந்திடும் விதியையும் வெல்வோம். சர்வமும் அவர் பதம் தனிலே வைப்போம். சர்வமும் அவர் பதம் தனிலே வைப்போம். தருவதை மனதுடன் ஏற்போம். சர்வமும் அவர் பதம் தனிலே வைப்போம். தருவதை மனதுடன் ஏற்போம். சங்கர குருவின் சந்நிதி அடைந்தால் சகல நலன்களும் அடைவாய். சங்கர குருவின் சந்நிதி அடைந்தால் சகல நலன்களும் அடைவாய். சரணம் என்றவர் பதங்களில் வீழ்ந்தால் பிறவியின் பயனி பெறுவாய். சரணம் என்றவர் பதங்களில் வீழ்ந்தால் பிறவியின் பயனி பெறுவாய். சங்கர குருவின் நாமம் சொல்வோம் சார்ந்திடும் விதியையும் வெல்வோம். சங்கர குருவின் நாமம் சொல்வோம் சார்ந்திடும் விதியையும் வெல்வோம். சர்வமும் அவர் பதம் தனிலே வைப்போம் தருவதை மனதுடன் ஏற்போம். சர்வமும் அவர் பதம் தனிலே வைப்போம் தருவதை மனதுடன் ஏற்போம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர் ஹரஹர சங்கர சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர் ஹரஹர சங்கர சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர் ஹரஹர சங்கர சரணம் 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 சரணம்.